உலக பொதுமறை திருக்குறள் அதிகாரம் இருபத்தி ஒன்று தீவினையச்சம். திருக்குறள் இருநூற்று ஒன்று. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னுஞ் செருக்கு. விளக்கம்: தீவினை செய்யும் பழக்கமுள்ளவர்கள் அதை அஞ்சாமல் செய்வார்கள். ஆனால் உயர்ந்த நற்பண்புகள் உடையவர்கள் தீவினையின் விளைவுகளை புரிந்து அதற்கே அஞ்சுவார்கள். எடுத்துக்காட்டு: ஒருவர் எவரையும் பிழையின்றி ஏமாற்றாமல் நடக்க நினைத்தால் அவர் மனதில் இது ஒரு தீவினை என்பதே முதல் பயமாக இருக்கும். திருக்குறள் இருநூற்று இரண்டு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். விளக்கம்: தீய செயல்கள் அதன் பயனாக ஏற்படும் விளைவுகள் காரணமாகவே தீயவைகளாக கருதப்படுகின்றன. அதனால் தீவினை தீயின் தீவிலையும் மேலானதாக அஞ்சப்பட வேண்டும். எடுத்துக்காட்டு: கையால் தீ தொடுவது உடல் எரியச் செய்யலாம். ஆனால் தீவினை செய்வது ஆத்மாவையே கெடுக்கும். திருக்குறள் இருநூற்று மூன்று. அறிவினு லெல்லான் தலை என்ப தீய செறுவார்க்குஞ் செய்யாவிடல். விளக்கம்: அறிவின் சிறந்த செயலாக கருதப்படுவது ஈவன் the enemy தீவினை செய்ய வேண்டாம் என்பதுதான். எடுத்துக்காட்டு: ஒருவன் எவ்வளவு பகைவனாக இருந்தாலும் அவனிடம் பொய்ப்பழி சுமத்தாமை ஒரு உண்மையுள்ள நபரின் தர்மம். திருக்குறள் இருநூற்று நான்கு. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு. விளக்கம்: மறக்கவே கூடாத ஒன்று பிறருக்கு கேடு செய்ய நினைப்பது. ஏன் என்றால் அந்த சூழ்ச்சி அறநெறியை மீறுவதால் சூழ்ந்தவருக்கே கேடு விளைக்கும். எடுத்துக்காட்டு: பிறருக்கு வேலையில்லாமல் செய்வதற்காக திட்டமிடும் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையையே பாதிக்க வாய்ப்பு அதிகம். திருக்குறள் இருநூற்று ஐந்து. இலனென்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றுப் பெயர்த்து. விளக்கம்: என்னிடம் இல்லை என்று கூறி பிறரிடம் தீவினை செய்யக்கூடாது. ஏனெனில் செய்யும்போது உண்மையில் அந்த இல்லாமையே நிஜமாகிவிடும். எடுத்துக்காட்டு: ஒருவர் பணம் இல்லை எனக் கூறி பொய் சொல்லி கடனெடுத்து கொடுக்காமல் இருக்கிறார் என்றால் நிஜமாகவே அவர் வாழ்வில் வசதியில்லாமை வந்துவிடும். திருக்குறள் இருநூற்று ஆறு. தீப்பாலதான் பிறர்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான். விளக்கம்: தீவினையை மற்றவர்களுக்கு செய்வதோடு அதை தானே அனுபவிக்க வேண்டியதாக தன்னை ஆக்கிக் கொள்வது தவிர்க்கப்பட வேண்டும்.
எடுத்துக்காட்டு, ஏமாற்றல், கொள்ளை, பொய் சாட்சி இவை மற்றவருக்கு தீங்கு என்றாலும் நமக்கே பிறந்த வருத்தமாக மாறும். திருக்குறள் இருநூற்று ஏழு. எனைப்பகையுற்றாரும் உய்வர் வினைப்பகை வியாது பின் சென்றடும். விளக்கம்: பலர் பகைவனாக இருந்தாலும் அவரிடமிருந்து மீள முடியும். ஆனால் ஒருவன் செய்த தீவினையின் விளைவுகளிலிருந்து மீள முடியாது. எடுத்துக்காட்டு, குற்றவாளியாகச் சிறையில் போனவனுக்கு பிறகு பயனில்லை, தண்டனை பெற்று விடுவான். திருக்குறள் இருநூற்று எட்டு. தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயா தடியுறைந் தற்று. விளக்கம்: தீவினை செய்தவர் நிச்சயம் கெடுவர். அது நிழல் போல் உடனே பின்தொடரும். எடுத்துக்காட்டு, வஞ்சக வணிகர் பல வருடங்கள் பிழைத்தாலும் ஒரு நாள் சட்டத்தின் பிடியில் மாட்டுவதற்கான வாய்ப்பு அதிகம். திருக்குறள் இருநூற்று ஒன்பது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத்தொன்றுந் துன்னற்க தீவினைப்பால். விளக்கம்: தன்னையே நேசிக்கின்றவனாக ஒருவர் இருந்தால் எந்த அளவிலும் தீவினை செய்யவே கூடாது. எடுத்துக்காட்டு, மனநலன், உடல் நலம், குடும்ப அமைதி all will collapse if one indulges in wrongful actions. Thirukkural இருநூற்று பத்து. அருங்கேடன் என்ப தரிக மருங்கோடித் தீவினை செய்யான் எனின். விளக்கம்: மனிதனுக்கு வரவிருக்கும் அபாயங்கள் அனைத்தையும் தவிர்க்க விரும்புகிறான் என்றால் தவறான செயல்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு, குற்றம் செய்யாமல் நடப்பவன் எப்போதும் பத்திரமாக வாழ முடியும். Please subscribe, like, and comments.